ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் மீண்டுமாய் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இந்த கடைசி காலத்திலே நம்ம வாழ்கிறோம். அநேக அழிவுகள் மத்தியிலே நாம் இருக்கிறோம். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிற இந்த காலகட்டத்திலே ஆண்டவர் எச்சரிக்கிற வார்த்தைகளை இன்றைக்கு நான் ஒரு தொகுப்பாக எடுத்து ஐந்து குறிப்புகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆனால் ஒவ்வொரு குறிப்பும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். இது முதலாவது பாகத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் வார்த்தைகளை மூலமாய் சொல்லிக்கிறதை நான் அதை ஒவ்வொன்றாக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் எதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் சொன்னது, அந்த வார்த்தை முதலாவது தான தர்மத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு வசனங்களை தொடர்ச்சியாக வாசிக்க கவனமாய் கேட்போம். மனுஷர்கள் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தான் தர்மத்தை செய்யாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் பொழுது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதி விடாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன் தர்ம அந்தகாரமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது. அப்படி அப்பொழுது அந்தகாரத்தில் பார்க்கிற உன் பிதா, உன் பரம பிதா பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் வாசித்து கேட்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிற முக்கியமான ஒரு காரியம், தான தர்மத்தை குறித்து எச்சரிக்கையாயிரு. மனுஷர்கள் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக செய்கிற தர்மங்கள் அது ஆண்டவர் ஒரு நாளும் அங்கீகரிக்கப்படாது. இது நான் சொல்லல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மனுஷர்கள் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உன் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. செய்தால், அப்படி செய்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்களுக்கு பலன் இல்லை. அப்படின்னா நமக்கு செய்து பிரயோஜனம் இல்லையே. ஹல்லேலூயா. இந்த கைக்கு செய்கிறது அந்த கைக்கு தெரியக்கூடாதான். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இதிலே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, மீண்டுமாய் கூட அடுத்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாக அவர் கொரிந்தியர் சபைக்கு இதை எழுதுகிற அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நல்ல கவனமாய் கேளுங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்னு ஏழு வசனம். மகதோனியா நாட்டுக்கு சபைகளுக்கு தேவன் அந்த வார்த்தைகள் மூலமாக பவுல் மூலமாக எழுதுகிறார். அன்றியும் சகோதரரே, மகதோனியா நாட்டுக்கு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அல்லாமலும் விசுவாசத்திலும் போதிப்பிலும் அறிவிலும் எல்லாவித ஜாக்கிரதையினாலும் எங்கள் மேல் உள்ள உங்கள் அன்பினாலும் மற்ற எல்லா காரியங்களிலும் நீங்கள் பெருகி இருக்கிறது போல இந்த தர்ம காரியத்திலும் பெருக வேண்டும். இது ஆண்டவர் சொல்லுகிற தர்ம காரியம் பெருகணும். ஆனா மனுஷருக்கு முன்பாக அது பெருகக்கூடாது, மனுஷர்கள் காணும்படி அதை செய்யக்கூடாதுன்னு தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த இடது கைக்கு கொடுக்கிறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாரு. இதுல நீ எச்சரிக்கையாயிரு. ஆண்டவருக்கும் உங்களுக்கும் தெரிந்தால் மாத்திரம் போதும், மற்ற யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. அதில் நீ எச்சரிக்கையாயிரு. அதுல பாருங்க, ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அல்லாமலும் அதுல ஏழாவது வசனத்துல எபிரேயர்ல சாரி எபிரேயர்ல பதிமூணு பதினாறுல, அன்றியும் நன்மை செய்வதும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். எச்சரிக்கும் சொல்றாரு. அதை செய்யும் பொழுதும் அதில் நீ ஜாக்கிரதையா செய்யும்படி தேவன் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாது இருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
நீ எந்த காரியத்தை செய்தால், நன்மை செய்தால் அதில் தேவன் பிரியமா இருக்கிறார். அதை எல்லாருக்கும் காண்பித்து செய்யணும்னு அவர் சொல்லலை. மனுஷர்கள் காண வேண்டும் என்று செய்தால் அதனாலே உங்களுக்கு பலன் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். அதை தான் இங்கே பவுல் அழகாக நமக்கு இந்த வார்த்தைகளை சொல்லி அவர் அழகாக இந்த வார்த்தை எழுதுகிறார். ஒருவருடைய தர்மத்தை குறித்து தேவன் வேதத்தில் எழுதியிருக்கிறார். அவருடைய பெயர் கொர்நேலியு. கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் இருந்தானாம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே ஒன்னிலிருந்து நீங்கள் நான்கு வசனத்தை வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே ரெண்டு நாலு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனத்தை கண்டு, நாலாவது வசனம், அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டதாக அவர் சந்நிதியிலே வந்து எட்டியிருக்கிறது என்றான். ஹல்லேலூயா. இந்த தர்மத்தை குறித்து உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. இது அவன் பிரபலம் படுத்தல, எல்லாருக்கும் சொல்லல. அவன் செய்த தர்மங்கள் மனுஷருக்கு எட்டினதோ இல்லையோ, கடவுளுக்கு தேவனுடைய சமூகத்துல, பரலோகத்துல, ஆண்டவர் சமூகத்துல அது எட்டி இருக்கிறது. அவன் செய்த தர்மங்கள், ஜெபங்கள், நன்மையான காரியங்கள் ஆண்டவர் பிரதட்சியமாக தரிசனத்துல கொர்நேலியுவே என்று பெயர் சொல்லி அழைத்து அவனோடு பேசுறார். எத்தனை பேருக்கு அந்த அனுபவத்துல இன்றைக்கு கொர்நேலியு போல ஆண்டவர் சமூகத்துல நானும் அப்படி செய்யணும், நானும் அப்படி கொர்நேலியு போல ஆண்டவர் சமூகத்தை ஜெபிக்கணும், தான தர்மங்களை செய்யணும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், கொர்நேலியுவுக்கு தரிசனத்தை கந்த கொடுத்த தேவன் உங்களுக்கும் ஆண்டவர் தரிசனத்தை கொடுப்பார். கொர்நேலியுவே என்று பெயர் சொல்லி அழைத்த தேவன் உங்களையும் பெயர் சொல்லி அழைப்பார். எப்பொழுது தெரியுமா? நீ தேவனுக்கு அந்த வார்த்தையின்படி நீங்கள் நன்மைகளை செய்யும் பொழுது, தான தர்மங்களை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். அதனால் தான் கொர்நேலியு மேல் பிரியமா இருந்தார். கொர்நேலியுவே என்று அவர் பெயர் சொல்லி அழைத்தார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தெய்வ பிள்ளைகள், ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைப்பார். எப்பொழுது? ஆண்டவருக்கு பிரியமான பலிகளை செய்யும் பொழுது, பிரியமான நன்மைகளை செய்யும் பொழுது. எப்படி இந்த பதம், அதாவது மத்தேயுல ஆறாவது வசனத்துல எழுதியிருக்கிறது போல, மனுஷர்களுக்கு முன்பாக இல்லை, மனுஷர்களுக்கு முன்பாக தான தர்மத்தை செய்து அதனாலே உனக்கு பலன் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் தர்மம் அந்தகாரத்தில் இருப்பதற்கும் வலது கை செய்கிறதும் இடது கை அறியாதிருக்க கடவுது என்று. அப்படி தெரியாமல் செய்யும் பொழுது அதனால் உங்களுக்கு பரலோகத்தில் உங்களுக்கு பரமபிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். இதுதான் ரகசியம். ஹல்லேலூயா. நீங்க நன்மை செய்கிறதிலே ஆண்டவர் உங்களுக்கு மாத்திரம் இருந்தால் போதும். இதிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி தேவன் உங்களுக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகள், இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்டீர்களோ, நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டீங்களோ தெரியாது, ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை உண்மை. இதிலே தான தர்மம் பண்ணுவதில் எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனாலும் பலிகள் மேலே இப்படி தான தர்மம் செய்கிற பலிகள் மேல் அவர் தேவன் பிரியமாய் இருக்கிறாரா கண்டி நாம் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று தான் தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி நம்ம செய்யும் பொழுது தேவன் நமக்கு நிச்சயமாய் பலன் அளிப்பார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருமே கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். Thank you Jesus. எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற தெய்வ அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த வார்த்தைகளை மூலமா எங்களோடு நீர் பேசுறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் நன்மை செய்வதிலே, தான தர்மம் செய்வதிலே எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த வார்த்தைகளை நீங்கள் கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட யார் இந்த நிகழ்ச்சி பார்க்கிறார்களோ, இந்த வார்த்தையின்படி செய்கிறார்களோ, அவர்களுக்கு நீர் பலன் அளித்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொருவரையும் இந்த நிகழ்ச்சி பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.